Cine Star நேயர்களுக்கு வணக்கம். அடங்காத அசுரனாக வெளியான ராயன் திரைப்படம் எப்படி இருக்கு? ஒரு நடிகன் என்பதை தாண்டி சிறந்த இயக்குனர் என்பதை தனுஷ் ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். அதனாலே அவருடைய 50வது படமாக உருவாகியிருக்கும் ராஜன் கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமே சன் பிக்சர்ஸ் AR Rahman என பிரம்மாண்ட கூட்டணி தான். அதிலும் படத்திலிருந்து வெளியான பாடல்கள் ஒவ்வொன்றும் வேறு லெவலில் கொண்டாடப்பட்டது. அதையடுத்து ட்ரெய்லர் கதையும் வெளிப்படுத்தாமல் சஸ்பென்ஸாகவே இருந்தது. இப்படி சோசியல் மீடியாவை கலக்கி வந்த ராஜன் இன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே டிக்கெட் புக்கிங் சிறப்பான சம்பவமாக இருந்தது. இதில் படத்தை பார்த்த ரசிகர்கள் தற்போது தங்கள் விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். அதில் நடிகர் என்பதை தாண்டி இயக்குனர் தனுஷுக்கு தான் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. காட்சிக்கு காட்சி பிரம்மாண்டத்தை காட்டியிருக்கும் அவர் இடைவேளை காட்சியில் புல்லரிக்க வைத்து விட்டார். அவருக்கு அடுத்தபடியாக AR Rahman தான் இந்த படத்தின் ஹீரோ. இவர்கள் இருவரின் கூட்டணி அனல் பறக்கிறது. நிச்சயம் படம் வேறு லெவல் வெற்றியாக இருக்கும் என ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். அது மட்டுமின்றி படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கின்றனர். அவர்களை சரியாக பயன்படுத்தி இருக்கும் தனுஷ் மீண்டும் இயக்குநராக தன்னை நிரூபித்துள்ளார். தனுஷின் 50வது படமாக இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா, செல்வராகவன், சந்தீப் கிஷன், காளிதாஸ், பிரகாஷ்ராஜ், துஷாரா விஜயன், அபர்ணா முரளி ஆகியோர் இணைந்து நடித்துள்ளனர். தனுஷை எழுதி இயக்கி நடித்துள்ள இப்படம் இன்று வெளியாக உள்ளது. இப்படத்தில் நடிக்க தனுஷ் வாங்கிய சம்பளம் குறித்தும் இணையத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை, அசுரன் என ஹிட் படத்தில் நடித்து தன்னை ஒரு மாஸ் நடிகராக நிலைநிறுத்தி கொண்ட தனுஷ் பாப்பாண்டி என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார். ராஜ்கிரண், ரேவதி, தனுஷ், மடோனா செபாஸ்டியன் ஆகியோர் நடித்திருந்த இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த படத்தை தொடர்ந்து தற்போது ராஜன் என்ற படத்தை இயக்கி நடித்துள்ளார். இப்படத்தில் தனுஷுடன் வரலட்சுமி சரத்குமார், பிரகாஷ் ராஜ், எஸ்.ஜே. சூர்யா, செல்வராகவன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், அபர்ணா பாலமுரளி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இப்படத்தில் இருந்து வெளியான அடங்காத அசுரன், வாட்டர் பாக்கெட் மூஞ்சு, ராயன் ரம்பல் பாடலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பாக வாட்டர் பாக்கெட் பாடல் ரசிகர்களின் மோஸ்ட் ஃபேவரட் பாடலாகவே அமைந்திருக்கு. கானா பாடல் வடிவில் இந்த பாடல் அமைந்ததால் மக்கள் மத்தியில் எளிதில் சென்றடைந்தது. இப்படி மாபெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்று ராஜன் படம் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ராஜன் தனுஷ் தானே நடித்து இயக்கியும் இருப்பதால் இப்படத்துக்காக தனுஷ் 45 முதல் 50 கோடி வரை சம்பளமாக வாங்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு தனுஷ் நடிப்பில் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் வாத்தி படம் வெளியாகி நல்ல விமர்சனத்தை பெற்றது. அதைத் தொடர்ந்து தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்து வருவதால் படத்திற்கு படம் அவரின் சம்பளமும் உயர்ந்து வருகின்றது என்றே கூறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம Cine Star சேனலுடன் இணைந்திருங்க. Thank you, bye.